குருவினோட அருகையில் உட்கார்ந்துருக்கும் போதோ குருவோடைய அறிவுரையை கேட்கும் போதும் அவனுடைய மனநிலை வந்து அவனுக்கு மாறி இருக்கான்ற அந்த மாற்றம் எப்படி தெரிய வருது?
கண்டிப்பா மாறும்.
அது எந்த மாதிரியான உணர்வு நிலையா இருக்கும்?
உட்கார்ந்து இல்லை, அது அவன் தான் அறிய முடியும், அடுத்தவங்களால அறிய முடியாது.
ம். அது
இப்போ ஒரு தாயும் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் புணர்வு பண்றாங்க இல்லையா?
ம். ம்.
ஒரு விதமான இன்பம் கிடைக்குது.
ம்.
நாளை காலையில் வந்துட்டு உடனே பார்க்குறவங்களாம் நல்லா இன்பம் அடைஞ்சுக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
முடியுமா? அந்த மாதிரியான விஷயம் இது.
முடியாது.
தனக்குள்ளவே தான் அடையிற இன்பத்தை அடுத்தவனால அறிய முடியாத விஷயம்.
ம். ம்.
அப்படி இங்க ஒவ்வொருத்தருமே நான் பேசும்போது அறியிறாங்க.
ம். ம்.
ஆனா இந்த செவுத்தை தாண்டின உடனே நான் இங்க பேசுனதே மறந்துட்டு பொண்டாட்டி மேலேயும் புள்ள மேலேயும் அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் போயிடுது.
இந்த நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கான அறிவுரை உங்களோட
முடியாது, முடியாது. அது அவங்க அவங்களால தான் முடியுமே தவிர மற்ற குருமார்களால முடியாது.
அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? எப்படி தக்க வச்சுக்கணும்? எந்த மாதிரி?
எல்லாத்தையும் சொல்லிங்கிறேம்மா, ஒரு நாள் சொல்லல, 40 வருஷமா சொல்லிங்கிறேன்.
ம்.
இது இன்னைக்கு பேசல, நான் 40 வருஷமா இது மாதிரி உட்கார வச்சு பேசுங்கிறேன். நீ எப்படி வாழணும், எதுக்காக வந்த உலகத்துக்கு, எதை அடையணும், நீ என்னமோ உலகமே நிஜம்னு வாழ்ந்துற.
ம். ம்.
எந்த எந்த ஒரு பொருளும் இங்கே உலகத்துல உந்து கிடையாது. உன் புள்ளையே உந்து கிடையாது, நீயே உந்து கிடையாது.
ம். ம்.
இப்போ உங்க உடல் இருக்குது, இது நீங்களா செய்துக்கினீங்க?
இல்ல. இல்ல.
உங்க அப்பா அம்மா செய்தாங்க. அப்ப நீயே வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துக்கின்னு இருக்கிற கதை அது.
ம். ம்.
அதே மாதிரி உன் புள்ளைக்கிற அவன் உடல்ல அவன் தான் செய்துக்கின்னு வாழறான் கிடையாது, நீங்க செய்த உடல்ல வாழ்ந்துக்கிறான்.
ம்.
அப்போ இந்த உலகத்துல நிஜம்ன்றதே ஒண்ணுமே கிடையாதுமா. உன் ஆன்மா மட்டும்தான் நிஜம், கடவுள் மட்டும்தான் நிஜம், வேற எதுவுமே எல்லாம் பொய் தான். உன் உடல் பொய், உலகம் பொய், எல்லாம் பொய். உன் சொந்தம் பொய், உன் பந்தம் பொய், உன் அண்ணன் பொய், தம்பி பொய், புள்ள பொய், புருஷன் பொய். ஆனா இது பொய்ன்னு தான் அதில் வாழ்ந்துன்னுக்கிறான். தெரியும் யாருக்கும், நான் சொல்லி தெரிய போறதே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனா அவன் அதிலேயே தான் வாழ்வான்.
ம்.
இதான் சாபம். இந்த இத்தனை லட்சம் பேர்ல எவனா 2 பேர் தப்பி வரம் தான், அதான் வரம்.
எல்லாருக்கும் போய் சேர்றது இல்லை. அதை விரும்பி அதனோட விருப்பத்துல இறங்கி அதுக்காக உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்குது.
ஆமாம்மா, இல்லைன்னா கிடைக்காது, இல்லைன்னா கிடைக்க வாய்ப்பே கிடையாது.
மாற்றம் வேணும்னு விரும்புறவங்களை ஒரு குருநாதர் மாற்ற முடியுமா?
முடியாது,
மாற்ற வேணும் விரும்புறவங்கள.
முடியாது. யாரையும் யாரும் மாற்ற முடியாது. முதல்ல அவன் மனம் மாறினால் மட்டும்தான் முடியுமே தவிர ஒரு குருநாதரால மாத்துற அளவுக்கு இன்னைக்கு குருநாதருங்க இல்லை.
ம். ம். ம்.
பால் பிரண்டன் ஒருத்தன் இங்கிலாந்துலேருந்து இந்தியா முழுதும் ஆராய்ச்சி பண்ணின்னு வரான். இந்து மதத்தில் இருக்கிற மொத்த சாமியாரையும் ஆராய்ச்சி பண்ணிட்டான். ஒரு புரோஜனமும் இல்லைடான்ட்டு போயிட்டான். எல்லா மதவாதியும் முஸ்லீம்லேருந்து கிறிஸ்தவன்லேருந்து இந்துலேருந்து கம்ப்ளீட்டாக ஆராய்ச்சி பண்ணிட்டு கட்சியில் ஊருக்கு கிளம்புறான். அது கவர்மெண்ட்டே அமைச்சு சர்ச் பண்ண சொல்லுது. அப்படிப்பட்டவன் ரமணர்கிட்ட போய் மாட்டிக்கினான். பேசவே இல்லை. பேசாமையே அவனை காணாத பண்ணிட்டாரு. அவன் மில்லியன் கணக்கில் புக்கு எழுதி இன்னைக்கு இங்கிலாந்துல ரமணர் ஆசிரமத்துக்கு எல்லாம் ஆங்கிலேண்டன் வர்றதுக்கு காரணம் பால் பிரண்டன் தான். இந்திய பொக்கிஷன்டான்றான் அவரை. அப்படிப்பட்ட மகான் அவர். விவேகானந்தர் எல்லா சாமியாரையும் சாமி இருக்குதா சாமி இருக்குதா காட்டுறியா காட்டுறியான்னு அடிச்சுன்னு போனார். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர், மொட்டுத்தனம். எல்லா சாமியாரும் கடவுளை காட்டுறியான்னும் போது காட்டுறேன் காட்ட முடியாது அப்படின்னு போயிடுச்சு. ரமணர்கிட்ட இதே கேள்வியை ராமகிருஷ்ணர்கிட்ட இதே கேள்வி கேட்கும்போது அவர் கடவுளை காட்டுறேன்னு சொல்லல, காட்ட முடியாதுன்னு சொல்ல, நீ பார்க்க போறியான்னு கேட்டார். காட்டினார். அதோட தான் விவேகானந்தர் இப்படி வந்தார். ஏன்னா அவங்கெல்லாம் 10 வயசுலேருந்து இறைவனோடவே கலந்து வாழ்ந்தவங்க. அவங்க நினைச்சால் ஒரு மனுஷனுடைய மனசை மாத்திட முடியும். ஆனா உலகத்தை மாற்ற முடியாது அவங்களால கூட. உலகத்தை மாத்தணும் இது வரைக்கும் பிறக்கவே இல்லை ஒருத்தன் கூட. குறிப்பிட்ட ஆளை மாத்தலாம், அந்த குறிப்பிட்ட ஆள் 1000 பேருக்கு சொல்லலாம். ஆனால் எல்லாரையும் எவனாலையும் மாற்றவே முடியாது. அப்படி மாத்தின மகான்கள் உண்டு அப்போ. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி மகான்லாம் யாரும் உலகத்துல இருக்குதா எனக்கு தெரியலம்மா. உங்களுக்கு தெரிஞ்சா சொன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மகான் என்று இந்த மாதிரி மகான் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மகானுக்கு எவன் அறிவாளி, எவன் முட்டாளு, எவன் தெளிஞ்சவன், எவன் தெரியாதவன், இவனை நம்ம தெளிய வைக்கணுன்ற வேலை அவங்களுக்கு கிடையாது. அவங்கள தேடி போனால் சொல்லுவாங்க, அதோட சரி.
தானா தெரியும்.
ஆனால் நம்ம என்ன பண்ணின்னுக்குறோம்? கூட்டம் கூட்டி சோறு போட்டு காப்பி குத்து டீ குத்து ஓன்னு கோஷ்டம் போட்டுக்கணுங்கிறோம். அப்போ நம்ம மகான் ஆக முடியுமா? சும்மா ஏமாத்துறத நான் மகான்ட்டேன். அதனால தான் சொல்கிறேன், நான் மகானே கிடையாது, நான் மனுஷன்னு சொல்கிறது. அதனால மகான்களால முடிஞ்சது. இப்ப மகான் மாதிரி மனுஷன் வேஷம் போட்டுன்னு தெரியறான், எவனாலே முடியாது.
மாற்றம்ன்றது அவங்களுடைய உள்நிலையில உணர்வு நிலையில வந்தால் மட்டும்தான் மாற முடியும்.
யாருக்கு வரும்?
அவங்க யாரு மாறணும்னு நினைக்கிறாங்களோ சீடனுக்கு.
அவனுக்கு மட்டும்தான் வரும்.
ஆமா.
அப்போ அவன் மனம் மாறணும்னு நினைச்சால்தான் மாறுவான். ஒரு திருடன் திருடிக்கினே இருக்கிறான்,
அப்போ சொற்பொழிவுனால அவரு என்ன மாறுவேன்.
மாறவே மாற மாட்டாமா. 1000 பேருக்கு சொற்பொழிவு கொடுத்தீங்கன்னா ஒரு ஆள் மாறணுவான். 1000 பேரை மாற்ற முடியாது.
இல்லையா? அவனுடைய உள்மனம் இது நல்ல வழி, இது கெட்ட வழி.
ம்.
நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இதில் பயணம் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு. நம்ம இருக்கிற குறைகாலம் இதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்தால் தானே தவிர எந்த குருவாலையும் மாற்றிட முடியாது.
இந்த மனம்ன்ற ஒரு விஷயம் வந்து விளையாடுது இல்லையா?
ஆமாம்,
அப்போ அவங்களுக்கு அந்த மனதிலிருந்து விடுதலை கிடைச்சாதான் இந்த உணர்வே அவங்க வருவாங்க.
இல்லை மனசுலேருந்து விடுதலை கிடைக்கிறது இல்லை, மனம் மாறுபடணும், மாறுபடணும்.
மாற்றம் மாற்றம் வந்தால்தான். அது
விடுதலை கிடைச்சி போச்சுன்னா இறப்பு தான் வரும்.
எந்த மாதிரியான பாதைகள்லாம் தேர்ந்தெடுத்து கொண்டால்
உலக பாதை பயணத்தை எண்ணங்களை சேர்க்காம இறைவனுடைய எண்ணங்களையும் இறைவனுடைய விதியும் எந்த நேரமும் நினைக்க ஆரம்பிக்கணும் அவன்.
அதுக்கு எந்த மாதிரியான செயல்களை செய்யலாம்?
அதுக்கு குரு சொல்றபடி கேட்கிறவனா இருக்கணும்.
கர்ம வினை,
அப்பதான் அவனால முடியும்.
கர்ம வினை, அது பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், இதெல்லாம் எல்லாத்துலேயும் நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா?
எது அதுக்கு தான் அடிப்படை வச்சு உலகத்துல எந்த மதத்திலையும் வைக்காத விஷயங்கள் எல்லா மதத்திலையும் ஒரு வழிபாடு தான்.
ம். இந்து மதத்துல.
இந்து மதத்து தான் 4 வழிபாடு.
ம்.
இப்போ இந்து மதத்தினுடைய வழிபாடு சரியா உலக மதத்தினுடைய வழிபாடுன்னா இந்து மதத்தினுடைய வழிபாடு புனிதமானது.
புனிதமான.
ஆனால் அதை பிழப்புக்காக சில பேர் கெடுத்துன்னுக்கிறான்.
ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ உன் குழந்தை பிறந்த உடனே எத்தனை பேர் எங்கேயும் வேலைக்கு விட முடியாது, எவன் கேட்பான்?
ம். ம். ம்.
அப்போ படிக்கணும். சரி, படிச்சு வச்சுட்டு எம்ஏ எடுத்து போய் சேர்க்க முடியுமா?
ம்.
சேர்க்க முடியாது. இப்போ எல்லாரும் எம்ஏ படிக்கிற மதம் தான்.
ம்.
இந்த மதத்தை தான் 1வது படிக்கிற மதம்.
ம்.
கோவிலுக்கு போனால் அங்கே ஒரு சிலையை வச்சு இது சாமி, இது நம்மளை விட உயர்ந்தது, இதான் நம்மளை காப்பாற்றுது, உலகத்தையும் காப்பாற்றுதுன்னு அந்த நினைவை அதுக்குள்ளே உண்டாக்குறோம் இல்லையா?
இந்த உலகத்தோட கடமைகளும் நமக்கு இருக்கு. இந்த கடமைகளை செய்யற
அதான் உலகத்தினுடைய கடமை இருக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்தாவே கடவுளுடைய கடமை தவறி போயிடும்.
இந்த கடவுளோட இணைப்போடையே நாம இருந்து இந்த உலகத்தின் கடமைகளை எப்படி
முடியாது, முடியாது. ஒன்று எதையாவது ஒன்று தான் வாழ முடியும்.
ம்.
மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா ஏதாவது ஒண்ணுல வாழ முடியும், ரெண்டுல வாழ முடியாது.
கடவுள் எண்ணத்திலே இணைஞ்சு இந்த உலக
ரெண்டுல வாழணும்னா முழுமை பெற முடியாது.
ம்.
முழுமை பெறணும்னா ஏதாவது ஒண்ணு உலக விஷயத்துல முழுமையா இருக்கணும், அதுல முழுமையா வாழலாம்.
ம். ம். அப்போ கிருஷ்ணர் சொன்ன மாதிரி தாமரை இலை தண்ணீர் போல இந்த உலக வாழ்க்கையில
அவர் கிருஷ்ணர் என்னத்துக்கு சொல்லணும், பாம்பாட்டியே ரொம்ப அழகா சொல்லிக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு வராது.
ம்.
இந்த மனிதன் உடல் முழுக்க ஆசையை வளர்த்தவனுக்கு போய் தாமரை தலையில தண்ணி மாதிரி இருக்குமா? இப்ப நம்ம குழந்தை செத்து போச்சு, தாமரையில தண்ணி மாதிரி இருந்து கிருஷ்ணர் சொன்னாரு, பரவாயில்லப்பா செத்து போச்சு, இயற்கை எதுவுமே போச்சுட்டுன்னு சொல்லுமா?
இதுதான் மன அடக்கம் இல்லையா? அந்த அடக்கம்.
மன அடக்கம் இல்லம்மா, படிச்சதெல்லாம் வேறம்மா, பழக்கம் வேற.
ம்.
வாழ்க்கைக்கு அவங்க சொன்னது எதுவுமே உதவாது. முயற்சி பண்ணி பார்க்கணும்.
ம். இந்த உலகாயுத வாழ்க்கை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும் இதுல இருந்தா.
உலக வாழ்வு வானான்னு வந்தான் பத்தியா, அவனுக்கு மட்டும் சாத்தியம், மற்ற யாரும் எவனுக்கும் சாத்தியம் கிடையாது.
ம்.
இப்ப நான் எது கத்துறோம் இங்க?
ம்.
என்ன இது நான் பொது தொண்டா செய்துங்கிறேன், இது என்ன தர்ம வழிபாட்டா நடத்துறேன், காசு கோசம் கத்திங்கிறேன், புகழுக்காக கத்திங்கிறேன்.
ம். ம்.
இல்லைன்னா நான் எங்க வீட்டுல படுத்துன்னுக்கலாமே.
என்னுடைய புகழ் உலகம் தெரியணும், அதனால மீடியாவில் கத்துறேன், அதனால உன்னை கேட்க சொல்றேன். இவ்வளோ பேர் பார்க்குறான், மீடியாவில் பார்க்கலாம், இவ்வளோ பேர் இங்கே வரப்போறது இல்லை. அப்போ நான் எதை நோக்கி பயணம் பண்றேன்? புகழை நோக்கி பயணம் பண்றேன். இங்க ஒன்றும் பொது தொண்டே கிடையாது, சுயநலம். ஒரு பிள்ளை கிட்ட ஒரு தாய் அவனை பராமரிக்கிறான்னா அவளுடைய சுயநலம். ஒரு கணவன் கிட்ட மனைவி ரொம்ப அந்யோன்யமாகறான்னா அவளுடைய சுயநலம். ஒரு பிள்ளை தாய்கிட்ட அன்பா இருக்குன்னா அவன் அந்த குழந்தையினுடைய சுயநலம். உலகமே ஒரு சுயநலம், இறைவனே ஒரு சுயநலவாதி. அவன் சுயநலவாதியா இருந்தா என்னை படிக்க வந்தில்லை, நான் கத்த வேண்டியதில்லை, அவனை பத்தி பேச வேண்டியதில்லை, இல்லையா? உலக வாழ்வே சுயநலத்துல ஏங்கிக்கினது. இங்க எங்க பொதுநலங்குது?
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.